அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் கேசவன் பேசுகிறேன். தொடர்ந்து பல்வேறு நபர்கள் பல்வேறு விதமான சட்ட கேள்விகளை கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவான ஒரு பதிலை கொடுத்துட்ருக்கேன். இந்த நிலையில் ஒரு சில நபர்களுக்கு இன்னும் விளக்கம் எடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து வாட்ஸ் நம்மளோட யூடியூப் சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதிலே நான் ஆன்சர் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு நேரில் கொஞ்சம் இந்த வீடியோ மூலியமாக விளக்கம் சொல்லலான்னு நான் முயற்சி செஞ்சுருக்கேன். உங்களோட கேள்விகளுக்கு நான் கொடுத்த விளக்கத்திற்கு தெளிவான விளக்கமாக இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிவம் அப்படின்னு ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம் சொல்லுங்கள்.
மழைநீர் செல்லும் பாதையில் ஒரு வீடு கட்டியுள்ளாராம், அது வந்து புறம்போக்கு நத்தமாக மாற்றம் செய்ய முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
சரி, கேள்வி அதாவது மழைநீர் செல்லும் பாதையில் வீடு கட்டியிருக்கேன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. மழைநீர் செல்வதற்குன்னு வந்து தனிப்பட்ட பாதையாக அதை அமைச்சிருக்க மாட்டாங்க. ஒன்று அதை வாய்க்காலாக இருக்கணும், இல்லை வடிகாலாக இருக்கணும். உங்களோட அந்த சொத்திற்கான வருவாய் ஆவணங்கள் கிராம கணக்குகள் என்னவா பராமரிக்கப்பட்டு வரப்படுகிறது. அந்த நீங்கள் மழைநீர் செல்லும் பாதைன்னு சொல்கிறீங்களே, அந்த இடத்துக்கான வருவாய் ஆவணங்கள் கிராம கணக்கில் விஓட்ட இருக்கிற கணக்கில் வந்து என்னவா இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து நீர் பிடிப்புக்கான பகுதி, நீர் தேங்கும் பகுதி, வாய்க்கால், வடிகால் அப்படிங்கிறத ஏதாவது ஒரு வகையில் டிஸ்கிரிப்ஷன் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதற்கு நீங்கள் பட்டா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏதாவது யாராவது ஒருத்தர் வம்புழுத்தாங்க அப்படின்னா சொத்தை வந்து வீடு கட்டியிருக்குன்னு அதை இடிக்கக்குள்ளே சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நத்தத்திலேயே தான் இருக்குது, காலிமனைன்னு சொல்லி கிளாஸிஃபிகேஷன் ஆகிருக்கு, இல்லை வேறு விதமான புறம்போக்கு நத்தம் புறம்போக்குன்னு கிளாஸிஃபிகேஷன் ஆகிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பட்டா கேட்டு அப்ளிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா நீங்கள் அதில் வீடு கட்டியிருக்கிறதுனால வந்து கண்டிப்பாக அதுக்கு பட்டா கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது பாதையாகவோ அல்லது வ நீர் செல்லும் பகுதி நீருக்கான இதாக இருந்தால் மட்டும் உங்களுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
சார் அடுத்த கேள்வி லட்சுமிபதி திவ்யா அப்படின்னு சொல்கிறவங்க கேட்டிருக்காங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் sir.
Sir, can we get D T C D T P C approval for Natham? அதாவது டிடிசிபி அப்ரூவல் வந்து நத்தத்துக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நத்தம் அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீடு கட்டுவதற்கான, வீட்டு கட்டி குடியிருப்பதற்கான ஒரு இடம், ஓகேங்களா? அதில் பொறுத்த வரைக்கும் வந்து டிடிசிபி அப்ரூவல் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப அது தேவைப்படாது. பட்டு நகர சிட்டி லிமிட்டுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ நீங்கள் வில்லேஜ் லிமிட்டில் இருந்தாலும் சிட்டி லிமிட்டில் இருக்கீங்க. வில்லேஜ் லிமிட்டில் இருந்தீங்கன்னா பஞ்சாயத்து அப்ரூவல் தேவை. பஞ்சாயத்து அப்ரூவல் நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம். எதுக்காக பஞ்சாயத்து அப்ரூவல் தேவைப்படும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நாளைக்கு ஏதாவது லோன் ப்ராசஸ் நீங்கள் போகிறப்பையோ, வீடை வந்து ரெகுலேஷனில் ப்ராப்பராக கட்டிருக்கீங்களாங்கிற ஒரு இஷ்யூ வர்றப்பையோ பஞ்சாயத்து அப்ரூவல் கேட்பாங்க. அதனால் பஞ்சாயத்து அப்ரூவல் நீங்கள் நத்தத்தில் இருக்கிறப்போ ஏற்கனவே ஒரு வீடு கட்டி தான் குடியிருந்திருப்பீங்க. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னா அது தேவையில்லை. மொத்தமாக இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா பஞ்சாயத்து இருந்தால் பஞ்சாயத்து அப்ரூவல் தேவை.
கிராமக்கிட்ட சிட்டிக்குள்ளே லிமிட்டில் இருந்துச்சு அப்படின்னா கார்பரேஷன் மூலமாக டிடிசி அப்ரூவல் நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. பட் ஏற்கனவே இருக்கிற வீட்டுக்கு டிடிசி அப்ரூவல் தேவையான்னு கேட்டால் தேவையில்லை. ஏற்கனவே வீடு கட்டி தான் நீங்கள் குடியிருக்கீங்க. அது உங்களை ரெகனைஸ் பண்ணி தான் நத்தத்தில் இன்னாரோட வீடு, இன்னாரோட கெட்டிமத்த வீடு, இல்லை இன்னாரோட ஓட்டு வீடு வீடுன்னு சொல்லி அதில் ரெகனைசேஷன் ஆகிருக்கும். பட் என்டையர் இதையும் கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் புதுசாக டெமால் டெ இருக்கிறத டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசாக கட்டுறீங்க அப்படின்னா வாங்கிக்கிட்டு கட்டுனீங்கன்னா நல்லது. நாளைக்கு யாராவது உங்களுக்கு உங்களுக்கு அதில் பிரச்சனை வராது.
சார், அதே போல் அடுத்த நபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, அவர் பேர் இல்லை, யூசர் மட்டும்தான் இருக்குது.
சொல்லுங்கள் சார்.
கவர்மெண்ட் கொடுத்த இடத்த வந்து திரும்ப பெற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதாவது கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்த நீங்கள் திரும்ப பெற முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா எப்போ எப்பெல்லாம் பெற முடியும், எப்போ எப்பெல்லாம் பெற முடியாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து ஹைகோர்ட்டில் வந்திருக்கு. உதாரணத்திற்கு ரெண்டு விதமான இடம் இருக்குது. உனக்கு தேசிய நெடுஞ்சாலைக்காக ஒரு இடம் எடுத்துட்டாங்க, இல்லை ஆதிதிராவிடர் நபர் பிற்படுத்தப்பட்டோர் இல்லை சமூக நலத்துறை மூலயமா வந்து வீடு கட்டுவதற்காக ஒரு இடத்த எடுத்துட்டாங்க, திடீர்னு ஒரு இடத்த வந்து ரேஷன் கடை கட்டுறதுக்காக எடுத்துட்டாங்க. அதுக்காக உங்களுக்கு பணமும் கொடுத்துருப்பாங்க, அந்த பணத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க. ஆனால் என்ன பர்பஸாக அந்த இடத்த வாங்கினாங்களோ அந்த இடத்த குறிப்பிட்ட டைம் வச்சுருக்காங்க. அந்த டைமுக்குள்ளே அந்த அரசு வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும். அப்படி யூட்டிலைஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி வரும் பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்த மீட்கிறதுக்கான வலிமை உண்டு. உதாரணத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளையாட்டு மைதானம் எடுக்கிறதுக்காக லேண்ட் அக்யூசிஷன் ஆக்ட் படி, ஸ்பெஷல் ஆக்ட் படி வந்து அக்யூசிஷன் பண்ணி அவங்களுக்குரிய பணத்தை கொடுத்துட்டாங்க. ஆனால் விளையாட்டு மைதானமே அமைக்கலை. ஒரு சிப்காட்டோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒரு இடத்த எடுக்கிறாங்க. ஆனால் அந்த பர்பஸுக்காக அந்த இடத்த வந்து அரசாங்கம் பயன்படுத்தாத காலத்தில் அந்த குறிப்பிட்ட பீரியடு முடிஞ்சதுலேருந்து நீங்கள் குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளே நீங்கள் கேஸு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்கம் வந்து அந்த இடத்த உங்களுக்கு திருப்பி கொடுக்க சொல்லி நீதிமன்றங்கள் வந்து உத்தரவிடுறது. நிறைய கேஸில் அந்த மாதிரி முன்மாதிரியான தீர்ப்புகள் எல்லாமே இருக்குது. பயன்படுத்தலான்னு நீங்கள் கேட்கலாம்.
சார், கேவி முருகன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
சொல்லுங்கள்.
அதாவது என்னென்னா, அவருடைய சுவாதீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது, நத்தம் இடம் தான்.
சரி
ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்த்தீங்கன்னா தாசில்தார் ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கால்நடை மருந்தகம் கட்டியிருக்காங்களாம், கால்நடை மருத்துவமனை கட்டியிருக்காங்களாம்.
சரி சரி சரி
இப்போ அதை நான் எப்படி திரும்ப பெறுறது, என்னுடைய இடத்த என்னுடைய பெர்மிஷன் இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்துட்டு பிடிங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாரு.
சரி.
இந்த வ இந்த இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, அதாவது வந்து சொத்து பொறுத்த வரைக்கும் வந்து ஒருத்தர்டேருந்து வந்து அரசாங்கம் எடுத்துட்டு கால்நடை மருத்துவம் கட்டிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, மருத்துவமனை. இந்த சொத்து இன்னாருக்கு சொந்தமான சொத்துங்கிறதுக்கு முதல் என்ன டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படிங்கிறதுல விளக்கம் இல்லை. ஒருவேளை அவர் பேரில் பட்டாவோ இல்லை அவர் பேரில் வந்து பத்திரங்களோ ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வச்சுட்டு நீங்கள் அடுத்த நடவடிக்கை எடுக்கலாம். அந்த சொத்து நத்தத்தில் இருந்து நத்தத்தில் நீங்கள் குடியிருந்துட்டு வந்துருந்துருக்கீங்க, அந்த இடத்துலேருந்து உங்களை காலி பண்ணிவிட்டு அதில் இடத்துல கால்நடை மருத்துவமனை கட்டியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல குடியிருந்ததற்கான என்ன ஆவணங்கள் இருந்துச்சோ அதை வச்சுட்டு நீங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கலாம். ஒருவேளை கால்நடை மருத்துவமனை இப்போ தான் கட்டியிருக்காங்க, ஒரு வருஷம் கூட ஆகல, ஆறு மாதம் கூட ஆகலை அப்படிங்கிறப்ப நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுத்துக்கலாம். ஆனால் அந்த நோட்டீஸை நீங்கள் சேலஞ்ச் பண்ணிக்கணும். அரசாங்கம் கவர்மெண்ட் வந்து நகராட்சியாக இருக்கலாம், பஞ்சாயத்தாக இருக்கலாம், மாநகராட்சியாக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த நோட்டீஸை சேலஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் வந்து இமீடியட்டாக நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போயிருந்துருக்கணும். ஏதோ ஒரு நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகளை உரிய வருவாய் அதிகாரிகளுக்கு தெரிய தெளிவான முறையில் பதில் கொடுத்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்போ நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் வந்து தற்பொழுது வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுவாதீனத்தை மீட்பதற்கான சிவில் நடவடிக்கைகள் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுக்கலாம். ஹைகோர்ட்லேயே நீங்கள் வந்து இதை செஞ்சது தப்பு, அந்த இடத்த எங்களை மீட்டு கொடுக்கணும், அரசாங்கம் வந்து என்கிட்டேருந்து நத்தம் இடத்த என்கிட்டேருந்து பிடுங்கிட்டாங்க அப்படின்னு உங்களோட ஆவணங்கள் எல்லாத்தையுமே தெளிவாக வச்சு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறத புரு நிரூபிக்கும் பட்சத்தில் நீதிமன்றங்கள் வந்து உரிய வகையில் வந்து உங்களுக்கான இழப்பீடை கொடுக்க சொல்லியோ, அல்லது மாற்று இடத்தை கொடுக்க சொல்லியோ, அல்லது உங்களை திருப்ப அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கான உத்தரவை பிறப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது நீங்கள் கொடுக்கும் ஆவணங்களை பொறுத்து உள்ளது.
சார், சுரேஷ்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ம்.
வணக்கம் சார், விவசாய பட்டா நிலத்தில் அரசு வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய பட்டா நிலத்தில் இடம் எடுத்துருக்குங்களா, அதற்கு வந்து இழப்பீடு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னு கேட்குறாரு.
அதாவது இடம் வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்குறவர் வந்து தாத்தா பேரில் இருந்திருக்கலாம், இல்லை அவங்க அப்பா பேரில் இருந்திருக்கலாம். அவங்க அப்பாவிட்டேருந்து தாத்தாட்டேருந்து அந்த இடத்த எடுத்துருந்துருக்கலாம். தற்பொழுது அந்த இடம் இருக்கிற இடம், இப்படி இடம் ஒன்று இருந்துச்சு நம்ம பேரில், ஆனால் இப்போ கவர்மெண்ட் பேரில் போயிருச்சு, எப்படி போணுச்சுங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் அந்த கேள்வியை கேட்டிருப்பார்னு நான் நினைக்கிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ரெண்டு விஷயங்களை நீங்கள் அதில் பார்க்கணும். கிராம கணக்கில் அந்த யூடிஆர் பதிவேடு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த யூடிஆர் பதிவேடுலேயே குறிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக உங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் உங்கள் அப்பா பேரோ இல்லை தாத்தா பேரோ இருந்திருக்கும். அதாவது ஒரு சுழி சுழிச்சிருந்து அரசு கணக்கில் மாற்றிருந்து அந்த இடத்துல வந்து நாக்கா நம்பர்னு சொல்லிட்டோ மூமு நம்பர்னு சொல்லிட்டோ ஏதோ ஒரு நம்பரை குறிச்சிட்டு ஏதாவது ஒன்று எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே எழுதாமல் திடீர்னு உங்கள் அப்பா பேர்லேருந்து அரசு வருவாய் கணக்குலையோ இல்லை தாத்தா பேர்லேருந்து வருவாய் கணக்குலோ மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, என்ன பர்பஸுக்காக அந்த இடத்த எடுத்திருக்காங்களோ அந்த இடத்து பர்பஸுக்காக ஸ்பெஷல் தாசில்தார் யாராவது ஒருத்தர் அந்த பீரியடில் எந்த வருஷத்தில் எடுத்திருக்காங்கிறத பார்க்கணும். இப்போ தேசிய நெடுஞ்சாலைக்காக இடம் எடுக்கிறாங்கன்னா அதுக்குன்னு அந்த பீரியடுக்கு ஒரு ஸ்பெஷல் தாசில்தாரை போட்டிருப்பாங்க. இப்போ ஆற்று ஆற்று விரிவாக்கத்திற்காக ஒரு இடத்த எடுக்கிறாங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு ஸ்பெஷல் தாசில்தார் ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லை சமூக நலத்திட்டம், சமூக இது கட்டுறதுக்காக கட்டிடங்கள் கட்டுறதா இருந்தால் அந்த நேரத்தில் ஒரு ஸ்பெஷல் தாசில்தார் அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்பெஷல் தாசில்தார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்ஓ ப்ளஸ் மாவட்ட ஆட்சியர் கண்ட்ரோலில் அங்கே கலெக்டர் ஆஃபீஸ்லேயே இருப்பாங்க. உங்களுக்கு உங்களோட இடத்த எடுத்திருக்காங்கன்னு என்ன பர்பஸுக்காக எடுத்திருக்காங்க, உங்களை மட்டும் தனியாக எடுத்திருக்க மாட்டாங்க, சுற்றியில் நிறைய பேர்த்தோட இடத்த எடுத்திருப்பாங்க. அதுக்கான கணக்கு எடுத்து அப்போ ஸ்பெஷல் தாசில்தார் யார் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க என்னங்கிறத வச்சு விஏவோட வருவாய் ஆவணங்களை போய் செக் பண்ணுங்கள். சுழிச்சு சுழிச்சு வச்சுருப்பாங்க. அந்த வருடத்தை எடுத்து நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமாக அந்த ரெக்கார்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொடுத்துருக்க வாய் கொடுத்துருக்கணும். கொடுக்கல அப்படின்னா அந்த பணம் கண்டிப்பாக வந்து கலெக்டர் ஆஃபீஸில் உங்களோட பேரை போட்டு கூட டெபாசிட் வச்சுருப்பாங்க. அது நீங்கள் சட்ட நடவடிக்கைகள் மூலமாக எடுத்துக்கலாம்.
சார் அடுத்த கேள்விங்க சார்.
ஆ
எம் அருணாச்சலம் அப்படின்னு ஒரு கேட்டிருக்காரு.
ம்
அதாவது உங்கள் பாட்டி பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்டி இலவச பட்டா வீட்டு மனை பட்டா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இருந்துச்சுங்களாம்.
சரி.
அப்புறம் தாத்தா பாட்டி அவங்க தந்தையின் இறப்பிற்கு பின்னாடி அவங்க அம்மா வந்து நாற்பது வருஷமாக அனுபவிச்சு இருந்திருக்காங்க.
சரி.
இதுக்கு வந்து பட்டா மாறுதல் உரிமை கோர முடியுமான்னு கேட்குறாரு.
அதாவது ஹெச்எஸ்டி பட்டா வந்து தாத்தா பேரில் இருந்துச்சு. தாத்தாவுக்கு அப்புறமேட்டு அவங்க அம்மா அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு பின்னிட்டு இவர் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அந்த தாத்தாங்கிறது தந்தை வழி தாத்தாவா இல்லை தாயோட அம்மாவா அப்படிங்கிறது விளக்கம் இல்லை. தாயோட அம்மாவாக இருக்கும், தாயோட அப்பாவாக இருக்கும் பட்சத்தில் வந்து தாத்தா பேரில் தான் இன்றைக்கும் ரெக்கார்டு இருக்குது அப்படின்னா அவரோட இறப்பு சான்றிதழ் அவருக்கு யார் யாரெல்லாம் வாரிசு அப்படிங்கிறத வச்சு அந்த வாரிசு வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் வந்து நீங்கள் மாற்றம் சொல்ல சொல்லி கேட்கலாம். ஏன்னா ஹெச்எஸ்டி பட்டான்னு சொல்லியிருக்கீங்க. ஹெச்எஸ்டி பட்டாங்கிறது வந்து அனுபவத்தின் அடிப்படையில் கண்டிஷன் பட்டாவாக கொடுக்குறது. அவர் இறந்துட்டாருன்னா அவர் வாரிசுகள் கேட்கறதுக்கான உரிமைகள் உண்டு. மற்றபடி இப்போ நான் அனுபவிச்சுட்ருக்கேன், என் பேரில் பட்டா மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. ஓகேங்களா? அதனால் வந்து அவர் இறந்தவருக்கு யார் யார் வாரிசு இருக்காங்க, அவர் இறப்பு சான்றிதழ் வாரிசு சான்றிதழ் வச்சுட்டு எல்லாத்து பேர்லேயும் பட்டா மாற்றிட்டு அப்புறமேட்டு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்குங்கிற பட்சத்தில் இதர வாரிசுகள்கிட்டேருந்து உங்கள் பேரில் விடுதலை பத்திரம் எழுதி வாங்கிட்டு உங்கள் பேரில் தனி பட்டா நீங்கள் வாங்கிக்கலாம். மற்றபடி யார் பேரில் பட்டா ஹெச்எஸ்சி பட்டா வழங்கியிருந்தாங்களோ அந்த குறிப்பிட்ட காலம் கண்டிஷன் பட்டாவாக இருந்து குறிப்பிட்ட காலம் முடிஞ்சதற்கு பின்னிட்டு அவரோட வாரிசுகள் அனைவருக்கும் அவர் இறந்துவிட்ட காரணத்தினால அந்த சொத்துல உரிமை உண்டு.
சார் அடுத்த கேள்வி ஜாக் ஸ்பேரோன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ம் ம்
நத்தத்தில் வந்து மூணு சென்ட் நிலம் வந்து அரசு புறம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்களா சார்?
சரி சரி சரி
யூடிஆரில் தவறாக பதிவு செய்வதாக சொல்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிவில் கேஸும் போட்டிருக்காரு போல், அது நடந்துட்டு இருக்குங்களா?
சரி.
அதுக்கு என்ன கேட்குறேன்னா, கீழமை நீதிமன்றத்தில் நடக்கும் சிவில் வழக்கு தள்ளுபடி செய்யப்படுமான்னு கேட்குறாரு. மேலே வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் நடக்கிறதால.
ம் இல்லை, ஹைகோர்ட்டில் என்ன கேஸ் நடக்குதுன்னு சொல்லலை.
ஆஹா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த சர்வே நம்பர் சம்பந்தமாக வழக்கு நடந்து ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு விட்டால், ஒருவேளை அகற்றப்பட்டு விட்டால் கீழமை நீதிமன்றத்தில் நடக்கும் சிவில் வழக்கு தள்ளுபடி செய்யப்படுமான்னு கேட்குறாரு.
ஆ ஆ அதாவது விஷயங்கள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஹைகோர்ட்டில் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சில வழக்குகள் வந்து மேம்போக்காக தாக்கல் செய்யப்படும். என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த சர்வே நம்பரில் இன்னார் வந்து இன்னார் இன்னார் இன்னார்லாம் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனுவை வந்து நான் தாசில்தாருக்கு, கலெக்டருக்கு, ஆர்டிஓக்கு எல்லாத்துக்கும் அனுப்புனேன். ஆனால் அவங்க நடவடிக்கை எடுக்கலை. அதனால் கோர்ட்டார் வந்து எனக்கு அவங்க நடவடிக்கை எடுக்க ஒரு உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறப்ப அந்த வழக்கில் பரிகாரம் என்னவா இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆக்கிரமிப்பை அகற்றுறதற்கு நான் பெட்டிஷன் போட்டேன், பெட்டிஷனில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, என்னோடய பெட்டிஷனில் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள், கன்சிடர்டு my representation அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போடுவாங்க. அப்படிங்கிறப்ப கோர்ட்டு என்ன சொல்லணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட வருவாய் அதிகாரிகளுக்கு ஏப்பா இவர் பெட்டிஷன் கொடுத்துருக்காருப்ப, இந்த பெட்டிஷனில் சட்டப்படியான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி தான் உத்தரவு போடுவோம். ஆனால் இங்கே இருக்கிற வருவாய் அதிகாரிகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அங்கே பாருப்பா ஹைகோர்ட்டே இந்த ஆக்கிரமிப்புலாம் அகற்ற சொல்லி உத்தரவு போட்டுருச்சு, அது ஆக்கிரமிப்புன்னு சொல்லி முடிவு பண்ணியெல்லாம் ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருக்காது. ஒருவேளை அது ஆக்கிரமிப்பு இருந்தால் அதை முடிவு பண்ணி நீ உத்தரவு அகற்று, அகற்றுறதுக்கு உத்தரவு போடு, உரிய நோட்டீஸ் கொடுத்து உத்தரவு போடுன்னு சொல்லி தான் நோட்டி உத்தரவே போட்டிருப்பாங்க. ஆனால் இவங்களை அதெல்லாம் படிக்கிறதே இல்லை. முதல்ல உங்களோட சொத்து அது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அந்த சொத்து உங்களோட சொத்துங்கிறதுக்கான ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து எதன் அடிப்படையில் வருவாய் அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு என முடிவு செய்தார்கள். உயர்நீதிமன்ற உத்தரவு நீங்கள் தெளிவாக படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் இடத்த உயர்நீதிமன்றம் ஆக்கிரமிப்பு முடிவு முடிவு செஞ்சு உத்தரவு போட்டிருக்காது. வருவாய் அதிகாரிகள் அதை ஆக்கிரமிப்பான்னு முடிவு செஞ்சு அகற்றுங்க, அதுவும் உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து உரிய விசாரணை செஞ்சு ஒரு உத்தரவு போட்டு அகற்ற சொல்லி தான் உத்தரவு போட்டிருக்கும். அதனால் உங்களோட சொத்து வந்து இன்றைக்கும் வந்து ஆக்கிரமிப்பா அல்லது உங்களுக்கு சொந்தமான சொத்தா அப்படிங்கிறத வருவாய் ஆவணங்கள் வழி நீங்கள் நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்துங்க. ஒருவேளை அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுறதற்கு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அந்த உத்தரவை சேலஞ்ச் பண்ணி ரிட் அப்பீல்னு சொல்லுவாங்க, நீதி பேராணை மேல்முறையீடு மனு கூட நீங்கள் தாக்கல் செஞ்சு உங்களோட சொத்தை செக்யூர் பண்ணிக்கலாம். அவ ஆக்கிரமிப்பு அகற்றிருந்தாங்க அப்படின்னா அந்த உத்தரவில் சொல்லி உள்ள சட்ட விதிமுறைகளை வந்து டைரக்ஷன்ஸை வந்து கைட்லைன்ஸை வந்து சம்மந்தப்பட்ட வருவாய் அதிகாரிகள் முறையாக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அவர்கள் மேலே நீங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கூட தேவைப்பட்டால் தாக்கல் செஞ்சு உங்கள் நீங்கள் இழந்த சுவாதீனத்தை.